ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தொடர்ந்து நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி, பஞ்சகாய விளக்கு, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறோம், இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லாமல் எப்படி தயாரிக்கிறது, ஸோ அந்த மாதிரி வீடியோலாம் நம்ம கண்டினியூஸாக பார்த்துன்னு இருக்கிறோம். இப்போ அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறதுக்கு முக்கியமாக பயன்படக்கூடிய இந்த jigat powder, ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மோஸ்ட்லி ஜிக்கட்னாவே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கம் பவுடர் அப்படின்னு தான் நம்மளுக்கு நல்லா தெரியும். மற்றபடி இது எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி கிடைக்குது, எங்கேருந்து கிடைக்குது, இது நேச்சுரலா இல்லை கெமிக்கலா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே மோஸ்ட்லி வந்து தெரியாது. நீங்கள் யூடியூப்ல கூட சர்ச் பண்ணீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட எந்த வீடியோவுமே கிடையாது. ஸோ அதனால தான் இதோட டீட்டெயிலாக நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவாக நம்ம போடுறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜிக்கட் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், ஜிக்கட் வந்து எங்கே கிடைக்குது, இதோட உண்மையான காஸ்ட்லாம் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய கம் பவுடர் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த ஜிக்கட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தயாரிக்கிற அந்த ப்ராடக்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பொருள். ஸோ சில பேருக்கு ஜிக்கட் பார்த்தாவே கொஞ்சம் அந்த கப் சாம்பிராணிக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜிக்கட்டுடைய அளவு வந்து அதிகமாச்சுன்னா கப் சாம்பிராணி எரியாது, கம்மியாச்சுன்னா வந்து கண்டிப்பாக ஒடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கட் இல்லாமல் வேறு ஏதாச்சும் கம் பவுடர் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. எல்லாத்தோட பெஸ்ட்டான ஒரு பொருள் அப்படின்னா ஜிக்கெட்டு தான். நீங்கள் கரெக்டான லெவலில் சேர்க்கும் போது எந்த ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் ஜிக்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் தயாரிக்கிறதுக்கு இந்த ஜிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக யூஸ் ஆகும். ஸோ இந்த ஜிக்கெட்டை பற்றி நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதை பற்றின எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரா அகர்பத்தி வந்து நிறைய பேர் தயாரிக்கிறாங்க. இந்த ரா அகர்பத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்டு தான். ரா அகர்பத்தியில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்டு கலந்து தான் பண்ணுவாங்க. ரா அகர்பத்தி மட்டும் இல்லாமல் கப் சாம்பிராணி, அதுக்கப்புறம் இந்த பஞ்சகாவிய விளக்கு, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த மாதிரி நம்ம தயாரிக்கக்கூடிய எல்லா பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜிக்கெட் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜிக்கெட் இல்லாத மற்ற கம்பவுண்டர்லாம் இருந்தாலுமே கூட மோஸ்ட்லி அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாடு வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஜிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அகர்பத்தியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, கப் சாம்பிராணியில வந்து அதிகமாக போனால் எரியாதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஆனால் உண்மையான அந்த ஜிக்கெட்டுடைய பண்பே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எரியக்கூடிய தன்மை கொண்டது. உங்களுக்கு கப் சாம்பிராணியில மிக்ஸ் பண்ணும்போது ஏன் எரியாம போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நல்லா பைண்டிங் ஆகிற தன்மை கொண்டது, நல்லாவே ஒட்டிக்கும், நல்லா அது பைண்டிங் பண்ணி அந்த பொருளை வந்து கெட்டி பண்ணிடும்.
நம்ம வந்து இது சிமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். நம்ம வீடு கட்டுறதுக்கு எப்படி ஒரு சிமெண்ட் வந்து யூஸ் ஆகுதோ அதே தான் நம்ம கப் சாம்பிராணிக்கு சிமெண்ட்னு சொன்னால் அது இதுதான். ஸோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கப் சாம்பிராணி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பு வந்து எரியாமல் போயிடுது. நம்ம கப்பு வந்து அப்படி தயாரிக்கக்கூடாது, கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன சாஃப்ட்னஸ் வந்து இருக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிக்கட் வந்து ஒரு கரெக்டான லெவலில் வந்து சேர்க்கணும், அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் ஒரு லெவலில் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னோம். ஸோ இதே ஜிக்கெட் வந்து நீங்கள் ஒரு கம்மியான லெவலில் சேர்த்தாலையும் தண்ணி அதிகமாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டுடைய அந்த பைண்டிங் பண்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிடும். அதாவது அந்த மெட்டீரியல் வந்து கெட்டியாக்குற பண்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிடும். ஸோ அதனால இந்த ஜிக்கெட் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவலும் இந்த ஜிக்கெட்டோட லெவலும் ஒரு நார்மலான லெவலில் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நம்ம மெட்டீரியலுக்கு எவ்வளோ தேவையோ அதை தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம் பவுடர் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு யோசிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா லிச்சியா குளூட்டினோசா, அந்த வாயிலே நுழையாத இந்த பேரில் இருக்கிற மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அகர்பத்தி உட்பட எல்லாத்துலையுமே யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மரத்தோட பட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டையெல்லாம் எடுத்து நல்லா பவுடர் பண்ணி அந்த பவுடர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிக்கெட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இதோட இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா Joss powder அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வட மாநிலத்தில் அதிகமாக Joss powder அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஜிக்கெட்டுன்னு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை தவிர்த்து சில பேர்கள் வந்து இதுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா gum powder, binding powder, பிசின் கம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பட்டையெல்லாம் எடுத்து நல்லா அரைச்சி அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் இந்த ஜிக்கெட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாவா அரைச்சி நம்ம ஒரு மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணும்போது இது வந்து கம்மு மாதிரி செயல்பட்டு அந்த பொருளோட கெட்டித்தன்மையை வந்து உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸிங் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட்ல வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த சிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 300 வகையான, அதாவது லிச்சியா குளுத்தோடிசா அப்படின்னு சொல்லி ஒரு மரம் சொன்னேன் இல்லைங்களா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 வகையான மரங்கள் இருக்கான். இந்த ஒரு jigat powder கிடைக்கக்கூடிய மரமே பார்த்தீங்கன்னா 300 வகையான மரம் இருக்குது. ஸோ அந்த 300 வகையான மரமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹைட்ல வளரக்கூடியது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மீட்டர், அதாவது 9 அடியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி வரைக்கும் வந்து இது வளரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையா ரொம்ப வறட்சியா இருந்தாலுமே கூட ரொம்ப வெப்பமான இடத்துலயும் ரொம்ப வறட்சியான இடத்துலயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை தவிர்த்து இது சில மருத்துவ குணமும் இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தின டீட்டெயில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஸோ நம்மளுக்கு கிடைச்ச தகவல், அதாவது நம்ம கூகுளில் சில வெப்சைட்ல வந்து பார்த்த தகவல் படி வந்து பார்த்தீங்கன்னா இதோட இலை வந்து பார்த்தீங்கன்னா சில மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்துறாங்க. இந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சலுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதில் இருந்தது. ஸோ அது உண்மைத்தன்மை என்ன நம்மளுக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 வகையான மரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு குவாலிட்டியில் இருக்கும். ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ணுவோம், நம்ம ஒரு அளவு சொன்னோம், இந்த அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அளவு சொன்னோம் இல்லைங்களா? சில பேருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த ஜிக்கட்டோட குவாலிட்டி தான். ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஒரு ஜிக்கெட்டுடைய குவாலிட்டி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது நல்ல பைண்டர், அதாவது நல்லா அந்த பெட்டில் வந்து நல்லா வந்து ஒட்டி நல்லா ஒட்ட வைக்கிற தன்மை வந்து அதுக்கு இருக்கும். ஸோ ஜிக்கெட்டுடைய குவாலிட்டி கம்மியாக இருந்தால் அது சரியாக பைண்டிங் ஆகாது, ஒடியும். ஸோ நீங்கள் உங்கள் கப் சாம்பிராணியோ இல்லை மற்ற பொருளையோ வந்து பார்த்தீங்கன்னா உடையறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டோட குவாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ அது குவாலிட்டி வந்து கடைகளில் நம்ம எப்படி கண்டுபிடிச்சி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லா ஜிக்கெட்டுமே வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். என்னன்னா நீங்கள் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். சிலது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌனாக இருக்கும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனாக இருக்கும். ஸோ அதை வச்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டி வந்து டிசைட் பண்ண முடியாது. நம்ம அதை வாங்கிட்டு வந்து நம்ம கப் சாம்பிராணியோ இல்லை மற்ற பொருளை தயாரிக்கும் போது நம்ம வழக்கமாக ஒன்று வாங்கியிருப்போம். இப்போ போன டைம் வாங்கியிருப்போம், அது கம்மியான அளவில் சேர்த்துருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஒடியாமல் அந்த கப் சாம்பிராணியோ இல்லை மற்ற ப்ராடக்டையோ வந்து நல்லா கெட்டி தன்மையோடு வச்சிருக்கோம். ஆனால் இப்போ வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது அந்த அளவுக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒடியும். அப்போனா உங்கள் ஜிக்கெட் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் கவலைப்படுறதுனால ஜிக்கெட்டுடைய அளவு வந்து கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கிடையாது. ஒரு இயற்கையான மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மரத்தோட பட்டையிலேருந்து அரைக்கக்கூடிய தூள் தான். ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கப் சாம்பிராணிக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்ல முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசம் கிடையாது. ஸோ இதுக்கு வாசம் கிடையாதுனால நம்ம கப் சாம்பிராணியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்டு கலப்போம், இல்லை ஏதாச்சும் ஒரு மூலிகை பொருள் ஏதாவது ஒன்று கலப்போம். ஸோ அதோடைய இதுக்கு வந்து தனியாக வாசம் இருந்தால் அதோடைய வாசனை வந்து இது வந்து குறைச்சிடும். ஸோ இதுக்குன்னு எந்த வாசமே கிடையாதுனால நம்ம சேர்க்கக்கூடிய சென்ட் ஆகட்டும் இல்லை வேற ஏதாச்சும் மூலிகை ஆகட்டும் அதோடைய வாசனையை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதுவுமே செய்யாது. இது நம்ம கலக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணியிலோ இல்லை ஊதுவத்திலோ நம்ம கலக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பைண்டிங் ஆகி ஒட்டணும், ஒட்டிக்கணும், உடையக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்ப்போம். அந்த வேலையை வந்து இது பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வாசனை வந்து எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கெடுக்காது. ஸோ அதோட ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கம் பவுடர் இருக்குங்க, வேற வேற கம் பவுடர் இருக்குது. அதோடைய வாசம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பில் இருக்கிற வாசனையோ இல்லை மற்ற பொருட்கள் இருக்கிற வாசனையோ வந்து கம்மி பண்ணி விட்டுரும். ஆனால் இது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாததுனால தான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த ஜிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஊதுவத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த ரேஷில் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது வந்து மரக்குச்சி, குச்சிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான லேயரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரிதூள் வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்துருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜிக்கட் வந்து இதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து இதே ஃபார்முலாவை வந்து நம்ம கப் சாம்பிராணிக்கோ கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கோ கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அதில் வந்து கொஞ்சம் குறைஞ்ச லெவலில் தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வீடியோக்களில் வந்து ஒரு அளவு சொல்லியிருந்தோம். ஜிக்கட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 85 கிராம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அது வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. எப்படின்னா நீங்கள் உங்கள் மெட்டீரியலுக்கு வந்து ஜிக்கட் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி கப்பு தயாரிக்கிறீங்க. உங்கள் கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எரியுது. உங்களுக்கு வந்து ரெண்டுத்துல ஒரு பிரச்சனை தான் வரும். ஒன்று ஒடியும், இல்லை எனக்கு ஒடியிற பிரச்சனைலாம் கிடையாதுங்க அப்படின்னா அது எரியாமல் போயிடும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தான் வரும். ரெண்டுமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக கிடைக்காதுங்க. ஒரு ப்ராப்ளம் தான் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்போ அதில் ஒரு ப்ராப்ளம் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒடியிற பிரச்சனை இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கப் சாம்பிராணி ஒடியுது அப்படின்னா அது நல்லா எரியக்கூடிய கப் சாம்பிராணி தான், ஆனால் ஒடியுது. ஸோ அந்த மாதிரி ஒடிகிற கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்புக்கோ பஞ்சகாயாளுக்கோ இல்லை அகர்பத்தி, சாரி அகர்பத்தி இல்லை இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒடியுது அப்படின்னாக்கா சிக்கட்டுடைய அளவு வந்து கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஒடியிற ப்ராப்ளம் இருக்காது. அதே சமயத்தில் நல்லா எரியும். அதுக்காக நீங்கள் சிக்கன் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக எரியாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்புலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் எரியாமல் போயிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவில் வந்து சிக்கனுடைய அளவு வந்து அதிகமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் அளவு வந்து கம்மி பண்ணணும். கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கோம், கொஞ்சமான லெவலில் கம்மி பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கப்பு வந்து நல்லா எரியும். ரொம்ப குறைக்காம ஒரு மீடியமான லெவலில் குறைக்கும் போது அது ஒடியும் ஒடியாது, நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துக்கணும். நான் சொன்ன அளவு தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு இல்லை. ஏன் அப்படின்னா உங்கள் அளவுக்கும் என் அளவுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. நான் வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் வேற. நான் சொன்ன அளவு வந்து ஒரு பொதுவான அளவு. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து மேட்ச் ஆயிடும். ஒரு 80% கண்டிப்பாக மேட்ச் ஆகும், 20% மேட்ச் ஆகாது. ஏன் மேட்ச் ஆகாதுன்னா நீங்கள் வாங்கக்கூடிய ஜிக்கெட் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்கலாம், இல்லை அதிக குவாலிட்டியாக இருக்கலாம். நாங்கள் வாங்குறதை விட அதிக குவாலிட்டியாக கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் இருக்கு இல்லைங்களா, அந்த கரிதூள் மரத்தூள், அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கலாம், இல்லை ஈரப்பதமாக இருக்கலாம். அதில் மாய்ஸ்டர் அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய கரிதூளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற ஈரப்பதம் இருக்கிற கரிதூளை கூட கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து ஜிக்கெட்டுடைய அளவு வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பர்னிங் ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஈரப்பதம் இருக்குது, நீங்கள் வேறு அது இல்லாமல் வீடியோவில் சொன்ன அளவுலேயே நீங்கள் தண்ணி சேர்த்துருவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டைம் சேர்க்கும் போதும் கரெக்டான லெவலில் சேர்த்து பழகிக்கணும். ஒரு டைம் தப்பாச்சுனாலையும் அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அளவில் நீங்கள் ரா மெட்டீரியல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஜிக்கெட்டை கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் பெரிய அளவிலான நீங்கள் கப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ வந்து தயாரிக்கணும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஜிக்கட் வந்து நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் கரெக்டாக சேர்க்குறீங்க, உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வருது அப்படின்னா நீங்கள் அந்த ஃபார்முலாலேயே ரெகுலராக கொண்டு போகணும். சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஜிக்கட் ஒரு டைம் போடுவாங்க, தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றுவாங்க, கரெக்டாக பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் ஜிக்கெட் கரெக்டாக போட்டுருவாங்க, தண்ணியோட அளவு வந்து ஒன்று அதிகமாக ஊற்றிடுவாங்க, இல்லை ரொம்ப கம்மியாக ஊற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரெண்டு பிரச்சனையும் வரும், ஒன்று ஒடியும், இல்லைன்னா எரியாமல் போயிடும். ஸோ தண்ணியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியோட அளவு சில நேரத்தில் மாறுபடும், வெயில் காலங்களையும் மழை காலங்களையும் பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சமாக மாறுபடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு தெரியும், நம்ம போன டைம் மிக்ஸ் பண்ணும்போது இந்த பதம் வந்துச்சு, ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இது ஒன்று. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மிஷினில் தயாரிக்கிற இதுக்கு தான். மேனுவல் மிஷின் நீங்கள் சிங்கிள் கப்பில் ரெடி பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு 4 கப்பு இருக்கிற மிஷினில் வந்து நீங்கள் கப் சாம்பிராணி ரெடி பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அளவு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80-90% கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகிடும். கொஞ்சம் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. ஒரு 10 கிராம் அளவில் தான் உங்களுக்கு ஜிக்கெட் வந்து முன்ன பின்ன டிஃப்ரென்ஸ் வருமே தவிர அதிகமான அளவில் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பீஸ் செய்யறதே வந்து மோட்டரில் மிஷின் வச்சிருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் மிஷின் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபார்முலா வந்து பொருந்துமா, இந்த 85 கிராம் ஜிக்கெட் சேர்க்கிற அளவு வந்து பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பொருத்தமா இருக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ நீங்கள் சிங்கிள் பீஸ்ல மிஷினில் செய்யற ஒரு பீஸ் செய்யற மிஷினில் கிடைக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லெவலில் தான் இருக்கும். 4 பீஸ் செய்யக்கூடிய மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அளவாக தான் இருக்கும். அதே வந்து மோட்டர் டைப்ல இருக்கிற மிஷினில் கிடைக்கிற அந்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா கரண்ட்ல ஓடக்கூடிய மோட்டர்னால அது ப்ரெஷர் வந்து ப்ரெஷரும் அழுத்தமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் ஹைட்ராலிக் மிஷினில் போகும்போது அதோட ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம மேனுவல் மிஷினில் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், அதாவது அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கட்டும் தண்ணியும் நல்லா மிங்கிளாகி கண்டிப்பாக அது வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அதோடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த நல்லா கெட்டியாக ஒட்டிக்கிற வேலையை வந்து அது பார்க்கும். ஸோ நம்ம நல்லா அழுத்தம் கொடுக்கக்கூடிய அந்த மிஷின், அதாவது ஹைட்ராலிக் மிஷின்லையோ இல்லை சிங்கிள் பீஸ் செய்யக்கூடிய அந்த மோட்டர் மிஷின்லையோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஜிக்கெட்டுடைய அளவை இன்னுமே கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இன்னுமே குறைச்சி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த கப் சாம்பிராணி எரியாமல் போச்சு அப்படிங்கிற ப்ராப்ளமே கண்டிப்பாக 100% வந்து வராது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மிஷின் செய்யறவங்க நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிற ஃபார்முலா படியும் மோட்டரில் ஹைட்ராலிக் மிஷினில் பண்ணுறவங்க நம்ம இப்போ சொல்கிற இதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டுத்தையுமே வந்து குழப்பி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம ஜிக்கெட் ஏங்க இவ்வளோ ப்ராப்ளமாக இருக்கிற ஜிக்கெட் வந்து ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஜிக்கெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லா கம்பவுண்டரை விட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான லெவலில் கம்மியான ரேட்டில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ நீங்கள் சொல்லலாம் எல்லா கம்பவுண்டரும் ஒரே ரேட்டில் தானே நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா இதுவும் வந்து எல்லா கம்பவுண்டரை விட ஜிக்கெட்டுடைய விலை கம்மி தான். சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓனாக அந்த ரேட் வந்து கூட வச்சு விற்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட் வந்து நம்ம ரேட் அதிகம்னு சொல்ல முடியாது.
ஜிக்கட் வந்து விலை மலிவாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஏன்னா ஜிக்கட்டுடைய மரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிச்சியா குளுக்கோட்டிசா அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக வளரும். ஒரு இடத்துல வந்து ஒரு மரம் வந்து வளர்ந்துச்சுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு காடை ஈஸியாக உருவாயிடும். இந்த கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி வளர்க்கணும், விவசாயம் பண்ணணும், தண்ணி பாய்ச்சணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கடுமையான வறட்சியில கூட வளரும். ஒரு சில இடத்துல இந்த மரத்தை வந்து அழிச்சிடணும். ஏன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியான வருமானம் கிடைக்காது. இப்போ நம்மளுக்கே வந்து கிலோ வந்து ஒரு 80 ரூபாயில இந்த ஜிக்கட் வந்து கிடைக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அவங்க நிலத்துல வந்து அவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்து அதை வந்து அங்கே கட் பண்ணி இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஞ்சி போனால் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களுக்கு வந்து அது விற்பனை ஆகும். அது பெரிய லாபகரமானதாக இருக்காது. மற்ற மரங்களை காட்டிலும் இந்த ஜிக்கட் வந்து அவங்களுக்கு லாபகரமாக இருக்காது. நம்மளுக்கு ஏன் இங்கே இவ்வளோ ரேட்டு வருது, 80 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் அதிக அமௌண்ட்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கேருந்து அவங்க வெட்டுறதுக்கு அந்த லேபர் சார்ஜ் ஆகட்டும், அங்கேருந்து வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், இதை பவுடர் பண்ணுறது, அதுக்கப்புறம் கடைக்கு வந்து அவங்க கடையில் வாடகை கடையில் வச்சுருப்பாங்க, அவங்க அதை வச்சு சேல் பண்ணுறது. ஸோ இது இவ்வளோத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இது செலவாகக்கூடிய அமௌண்ட் எல்லாம் சேர்த்து தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபாலேருந்து 110 ரூபா வரைக்கும் கிடைக்கும் ரீட்டெயிலில் நான் சொல்றது. ஸோ ஹோல்சேலாக வாங்கும்போது 55 ரூபாலேருந்தே அந்த சிக்கன் வந்து கிடைக்கும். ஸோ இது எக்கனாமிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா விலையும் கம்மிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஊதுவத்தி யூஸ் பண்ணுறவங்களை கேட்ட, ஊதுவத்தி தயாரிக்கிறவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஜிக்கெட்டு தவிர அவங்க வேற எந்த கம்பவுண்டருமே மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. 95% வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க அகர்பத்திக்கு. சில பேர் சொல்லுவாங்க அகர்பத்தி தவிர்த்து நம்ம கப் சாம்பிராணிகளாம் ஜிக்கெட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து ஜிக்கெட் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், எந்த ப்ராப்ளமே கிடையாதுங்க. அளவு மட்டும்தான் நம்ம கரெக்டாக சேர்க்கணும். அளவு கரெக்டாக சேர்த்துட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அகர்பத்தி பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்கோல் பவுடர் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. சின்ன சின்ன யூனிட் வச்சிருப்பாங்க எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். அகர்பத்தி பண்ணுறவங்க அது கரெக்டான சார்கோல் பவுடர் வாங்கி கரெக்டாக அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எதுவுமே இல்லாமல் நல்லா சலிச்சு பர்ஃபெக்டாக பண்ணுறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியலை வாங்கி நல்ல குவாலிட்டியான ஜிக்கெட் வந்து நம்மளுக்கு கிடைச்சாலும் இல்லை குவாலிட்டி இல்லாமல் கிடைச்சாலுமே கூட அளவுகள் வந்து முன்ன பின்ன நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக போட்டு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமே கிடைக்காது, நம்ம எந்த ப்ராப்ளமே இருக்காது. ஸோ இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கெட்டில் இருக்குது. அதனால ஜிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவாய்ட் பண்ண தேவையில்லை. இது நீங்கள் கப் சாம்பிராணி ஃபில்லிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்லிங் அதாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாண்டில் கப்பு வந்து நம்ம ரெடி பண்ணும்போது ஸோ நம்ம இந்த இதில் வந்து உள்ள பால் சாம்பிராணிக்கு நம்ம இதையே யூஸ் பண்ணோம்னா இது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் வந்து ஒரு பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே இதுக்கு வந்து ஒயிட் கலர் கம்பவுண்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதே வந்து ஒரு பிளாக் கப் சாம்பிராணி நம்ம தயாரிக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஜிக்கெட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணணும். ஃபில்லிங்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம் கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பு தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி தயாரிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பஞ்சகாய விளக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜிக்கட் வந்து யூஸ் பண்ணணும். கோமியத்தை வந்து பிடிச்சி நம்ம ஸ்டாக் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. கோமியத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி தான் யூஸ் பண்ணணும். கோமியத்தை ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அதை காய வைக்காம சூடுபடுத்தாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணணும். அதுதான் வந்து கரெக்டான நேர்மையான ஒரு மெத்தடு. ஸோ அதனால இந்த பஞ்சகாய விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பைண்டிங் பவுடர் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பஞ்சகாய விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊதுவத்தில சேர்க்கறதுக்கோ இல்லை இந்த கப் சாம்பிராணி ஆகட்டும் இல்லை இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஸோ இதில் சேர்க்கக்கூடிய ஜிக்கெட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேஞ்ச் ஆகும். ஆல்ரெடி பஞ்சகாய விளக்கு வந்து நாங்கள் ஒரு மோடில், ஒரு சாதாரண ஒரு பிளாஸ்டிக் மோடில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கிறோம். ஸோ அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் மிஷினில் நாங்கள் பண்ணது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேனுவல் மிஷினில் பண்ணுறதுக்கும் கையில் பண்ணுறதுக்கோ இல்லை ஹைட்ராலிக் மிஷினில் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சிக்கெட்டுடைய அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சிக்கெட் வந்து அதிகமான அளவில் தான் வந்து தேவைப்படுது. நான் இதை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட் வந்து யாரும் அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக ஜிக்கெட் வந்து பயன்படுத்திக்கலாம். குவாலிட்டியை பொறுத்து ஜிக்கெட்டுடைய அளவு வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பர்னிங் ப்ராப்ளம் வராது. கண்டிப்பாக உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஒடியாது. அதனால் நீங்கள் ஜிக்கெட் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஜிக்கெட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாக ஒட்டிக்கிற தன்மை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம் பவுடருக்குமே கிடையாது. அதாவது ஜிக்கெட் லெவலுக்கு வந்து ஒரு பைண்டிங் ஆகிற தன்மை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருளுக்குமே கிடைக்காது. உங்களுக்கு கரெக்டான ஜிக்கெட் கிடைச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பர்னிங் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. சில டூப்ளிகேட்னா ரொம்ப ஒரு இப்போ மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு போன மரமாக இருக்கும், இல்லை சரியாக வளராத மரமாக இருக்கலாம், இல்லை ரொம்ப முதிர்ச்சி வாய்ந்த மரமாக இருக்கலாம். அந்த மாதிரி மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஜிக்கெட்டுடைய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக ஜிக்கெட்டை யாருனாலையும் பயன்படுத்திக்கலாம். இந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிருந்துப்பீங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான். ஸோ அதனால விலையை வந்து 4 கடையில் 5 கடையில் நீங்கள் விசாரிச்சுட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதிகமான காசு கொடுத்து வாங்கி ஏமாற வேண்டாம், பார்த்து வாங்கிக்கிங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜிக்கெட்டை பற்றி இந்த டீட்டெயில்ஸ் வந்து பேசணும். ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ப்ராடக்ட் பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம், தொடர்ந்து பேசுவோம்.